Flash theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். ஈரம், வல்லினம் படங்களை இயக்கி பெரும் புகழ்பெற்ற டைரக்டர் அறிவழகன் இயக்கி தற்போது வெளிவந்திருக்கும் படம் சப்தம். ஈரம் படத்தில் தண்ணீர் மூலம் வித்தியாசமான பேயை காட்டி பயம் காட்டிய இயக்குனர் அறிவழகன் இதில் சப்தம் மூலம் பேய் வருவதை காட்டியுள்ளார். ஈரம் படத்திற்கும் சப்தம் படத்திற்கும் சம்பந்தம் இல்லை. அதன் இரண்டாம் பாகமும் இல்லை. இது இது ஒரு ஹாரர் படம். ஹாரர் படத்தில் சப்தத்திற்கு ஸ்பெஷலான சில விஷயங்கள் இருக்கும். வழக்கமான ஒரு பேய் படமாக இது இருந்திடவில்லை. கான்செப்டிற்கு தேவையான தீர்வை ஒரு ஆராய்ச்சியாகவே ஆதாரத்துடன் சொல்ல ரொம்ப மெனக்கட்டிருக்கிறார் இயக்குனர் அறிவழகன். மூணாறு பகுதியில் உள்ள மருத்துவக் கல்லூரி ஹாஸ்டலில் மர்மமான முறையில் இரண்டு பெண்கள் ட்ரைனிங் டாக்டர்ஸ் சூசைட் செய்து கொள்கின்றனர். ஏன் அவ்வாறு அவர்கள் தற்கொலை செய்து கொள்கின்றனர் என்பதை கண்டுபிடிப்பதற்காக மும்பையில் பேய் பற்றி ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கும் ஹீரோ ஆதி வரவழைக்கப்படுகிறார். கல்லூரி வந்து சிறப்பு கருவி ஒன்றின் மூலம் ஆவிகளின் சப்தத்தை கண்டுபிடிக்கும் முயற்சியில் இறங்குகிறார் ஆதி. ஹீரோ ஆதி வரவழைக்கப்படுகிறார். கல்லூரி வந்து சிறப்பு கருவி ஒன்றின் மூலம் ஆவிகளின் சப்தத்தை கண்டுபிடிக்கும் முயற்சியில் இறங்குகிறார். அங்கு ட்ரைனிங் டாக்டராக பணிபுரியும் லட்சுமி மேனனுக்கும் ஏதோ ஒரு வகையில் இந்த கொலைகளுடன் தொடர்பு இருக்கிறது. தற்கொலைக்கெல்லாம் என்ன காரணம் என்பது சொல்வதுதான் மீதி கதை. சிம்ரன், லைலா இருவரும் முக்கியமான இரண்டு கேரக்டர்களில் ஃப்ளாஷ்பேக் போர்ஷனில் நடித்திருக்கிறார்கள். அவர்கள் வரும் காட்சிகள் முத்திரை பதித்திருக்கிறார்கள். ஆதி கேரக்டருக்கு தகுந்த மாதிரி சூப்பராக பொருந்தி போய் நடித்திருக்கிறார் ஹீரோ ஆதி. ஹீரோ ஆதியை தவிர லட்சுமி மேனன், சிம்ரன், லைலா, ரெடின் கிங்ஸ்லி, எம் எஸ் பாஸ்கர், ராஜீவ் மேனன், விவேக் பிரசன்னா, அபிநயா நடித்திருக்கும் இப்படம் ஒளிப்பதிவு, சவுண்ட் எஃபெக்ட் மற்றும் டெக்னிக்கலாக மிக சிறப்பாக வந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.